எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ரோமர் 5:1. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இந்த நாளில் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்படுகிறதில்லை. அன்றைக்கு 10 கட்டளை கொடுக்கப்பட்டது. ஒரு கட்டளையை மீறினாலும் முழு கட்டளையும் நம்ம மீறினதற்கு சமம். முழு கட்டளையும் நம்ம மீறி விடுகிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமானாக்கப்பட முடியல, அந்த கிரியைகள்னாலே நம்ம நீதிமானாக்க முடியல. ஆனா ஆண்டவர் மூலமாக, ஆண்டவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். முதலாவது கிருபை, ரெண்டாவது நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை ரட்சிக்கிறார். ஆண்டவர் தொடர்ந்து இந்த இடத்துல சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக தான் தேவனிடத்துல நாம் ஒப்புரவாயிருக்கிறோம். தேவனிடத்துல நாம் சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். பரிசுத்தாவின் வரத்தை பெற்றிருக்கிறோம். பாடுகளிலும் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட களி கூறுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நாம் நித்திய ஜீவனை அடைகிறோம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே நாம் நீதிமானாக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து மூலமாக, அவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக நாம் நீதிமான்களாக மாறுகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்து இல்லாம தேவனிடத்தில் நாம் ஒருபோதும் போக முடியாது. ஆண்டவர் சொல்றார், என்னால் அன்றி ஒருவனும் பிதாவினிடத்துல வரான். இப்போ நாம் ஆண்டவர் மூலமாக தான் தேவனிடத்துல நாம் சேருகிற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம், சமாதானத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் இல்லாம தேவனுடைய சமாதானத்தை நாம் பெற முடியாது, பரிசுத்தனுடைய வரத்தை பெற முடியாது, கிருபையை பெற முடியாது. இயேசு கிறிஸ்துவை நாம் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நாம் விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்பட்டு விடுவோம். இந்த நாளிலும் நீங்க விசுவாசித்து அவர் வழியில் நடங்க. அல்லேலூயா. ஆண்டோட விசுவாசிங்க, நீதிமான். ஆண்டவர் மூலமாக நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். விசுவாசத்தின் மூலமாக நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் எவ்வளவு பெரிய கிருபையை நமக்கு செய்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் எத்தனை பெரிய கிருபையை நமக்கு செய்திருக்கிறார். எத்தனை பேர் அன்றைக்கு நியாயப்பிரமாணத்தினாலே அநேக காரியத்தை செய்து பார்த்தார்கள், நீதிமானாக மாற முடியல. ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் இன்றைக்கு நீங்களும் நானும் நீதிமானாக தேவனிடத்துல சமாதானம் பெற்றிருக்கிறோம். அன்றைக்கு தேவனுக்கும் நமக்கும் சரியான ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவரோடு கூட நாம் ஐக்கியம் கொள்கிறவர்களாக, நித்திய ஜீவனை அடைகிறவர்களாக, சந்தோஷம் அடைகிறவர்களாக, தேவனோடு கூட எப்பொழுதுமே சஞ்சரிக்கிற நபர்களாக நாம் மாறிவிடுகிறோம். தேவன் இந்த நாளில மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே உயர்த்துங்கள். அவருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருக்கும். அவருடைய சமாதானம் உங்களை எப்போதும் ஆட்கொள்ளும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே நாங்கள் நீதிமானாக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து மூலமாக அவரை விசுவாசிக்கிறதன் மூலமாக ஆண்டவர் தேவனிடத்துல நாங்கள் சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்ததுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சித்தீங்க. உங்க மூலம் தேவனிடத்துல நீங்க சமாதானத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் பிதாவே, இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனிடத்தில் நாம் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் இந்த நாளில துதித்து அவரை மகிமைப்படுத்துங்கள். God bless you. God bless you.